இதுதான் முக்கியமான விஷயம். இவங்க சொல்கிறது கெட்டதாக இருந்தால் கூட நல்லதாக தான் படும்.
படும்.
அப்படிப்பட்டவங்க குணங்கள் சில நேரத்தில் வந்து போகும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் பிடிவாதம், கொஞ்சம் ஒரு மாதிரி அடுத்தவங்களை வந்து டார்கெட் பண்ணுறது, கொஞ்சம் அவங்கள ஓவர்டேக் பண்ணணும், அவங்கள வந்து எதாவது அவங்க அப்படி வராங்களேன்னு நினைக்கிறது, இதெல்லாமே இருக்கும். வசுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சம். வசுக்கள்னாக்கா அந்த தேவர்கள் தான், தேவர்கள் சம்மந்தப்பட்டது. இப்போ இவங்களை கூட வச்சுட்டாக்கா பக்கத்தில் அவங்க வந்து சக்ஸஸ் ஆகிடுவாங்க. ராகுகால மண்டலம் நம்ம யாராவது போனோம்னா இவங்களை கூட்டிகிட்டு போனால் அந்த நேரத்தில் வந்து நல்லது தான் நடக்கும்.
நல்லதுதான் நடக்கும்.
ஆமாம், நம்மளுடைய கலியுகத்தின் கண் கொண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பிறந்திருக்கார். எப்படி சாதிச்சுக்கணும், ஒருத்தர்கிட்ட சந்தேகப்பட்டாங்களோ அவங்ககிட்ட இருந்து எப்படி சாதிச்சுக்கணும்னு அப்படின்னு குணமும் இருக்கும். சில பேர் கூறாடும் நூலாடாதுன்னு சொல்லுவாங்க. நூல் ஆடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
நூலாடாது
அது பயந்துருவாங்க. ஐயோ நூலாடுதுன்னா நம்மளுக்கு மாங்கல்யம் நிலைக்காதோ.
சுவாதி நட்சத்திரம், இதுவும் பெயராகவே வைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான்.
கண்டிப்பாக
இந்த நட்சத்திரக்காரர்களுக்கான குணாதிசயம் எப்படி இருக்குங்க ஐயா?
சுவாதி நட்சத்திரம் நல்ல பிரகாசிக்கக்கூடிய ஒளி பொருந்திய நட்சத்திரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு தான் சந்திரனுக்கிட்ட இருக்கிற அந்த பனித்துளி வந்து அந்த சிப்பி, கடலில் இருக்கிற சிப்பி வந்து திறந்து வந்து மேலே நிற்குமா. அந்த சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு தான் அந்த துளி வந்து அந்த சிப்பிக்குள்ளே விழுந்து சிப்பி மூடிக்கும். மூடிக்கிட்டு அது உள்ளே போயிடுமா. அதுக்கப்புறம் தான் அந்த அந்த பனித்துளி முத்தாக மாறுது.
முத்தாக மாறுது.
இதுதான் உண்மையான விஷயம்.
ம் ம் ம்
அதனால் அப்போது அந்த குணம் தானே இவங்களுக்கு இருக்கும். நல்லா வாங்கிக்குவாங்க, அதை வந்து பிரகாசமாக கொடுப்பாங்க, நல்லா வா கேட்டு அது செய்வாங்க.
ஓ.
இவங்க சொற்பொழிவாளராக இருக்கலாம், சிறந்த பக்திமானாக இருப்பாங்க. இவங்களுக்கும் நேர்மை சத்தியம் அப்படிலாம் இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ச கரெக்டாக இருப்பாங்க. தப்பான நடவடிக்கையில் இருக்க மாட்டாங்க, தவறான பாதையில் போக மாட்டாங்க. அதனால் அப்படி போகிறவங்களே திருத்துவாங்க. இதெல்லாம் வந்து சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. எப்படி மகத்தில் பிறந்த ஜெகத்தை ஆளான்னு சொல்கிற மாதிரி சுவாதியில் பிறந்த ஆணும் மகத்தில் பிறந்த பெண்ணையும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு பழமையும் இருக்குது.
ஜெகத். ம் ஓ.
அதனால் சுவாதியில் பிறந்த ஆண், உதாரணத்துக்கு வந்து நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அவர் அந்த ராரி ராமச்சந்திரன் தான் அவர் பேர்.
ம் ம்
அவர் சுவாதியில் பிறந்தவர் தான் அவர்.
ம் ம் ம்
அதனால் அவரும் மகத்தில் பிறந்தவங்க ஜெயலலிதா அம்மா.
ம் ஆமா சரி.
அதனால் இவங்க ரெண்டு பேருமே எப்படி இருந்துட்டு போனாங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்
அதனால் இந்த சுவாதியில் பிறந்த ஆண்கள், இப்போ இது ஆண்கள் நல்லவங்களா இருப்பாங்க.
ஆமா
பெண்களுக்கு வந்து கொஞ்சம் பேர் கெட்டு போகிற விஷயமா இருக்கிறனால அவங்க கொஞ்சம் முன்னுக்கு வர்றது கொஞ்சம் தாமதமாக இருக்கும், குறைவாக இருக்கும்.
குறைவு.
ஆண்கள் இதில் வந்து வந்துடும், சாதிச்சு காட்டுவாங்க, திறமைசாலியாக இருப்பாங்க, வெற்றி மேலே வெற்றி பெறுவாங்க.
ம் ம் திறமையான சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்து விசாக நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்குரிய குணாதிசயங்கள் என்னென்ன?
விசாக நட்சத்திரம் தான் நம்முடைய கலியுகத்தின் கண் கொண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பிறந்திருக்கார். அதுதான் வைகாசி விசாகம்னு சொல்லி கொண்டாடப்படுது. அப்போ அந்த விசாகத்தில் பிறந்தவங்க முருகருடைய அருள் பெற்றவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு கோபம் இருக்கும். கண்டிப்பாக முருகர் கோச்சின்னு தானே போனார். ஒரு சின்ன ஒரு மாங்கனிக்காக கோச்சின்னு போயிட்டு மலையில் போயிருந்தார். அவர் இருந்தனால தான் ஆறுபடை வீடு உருவானுச்சு. அவர் கெட்டதுலேயும் ஒரு நல்லது. அப்படி தான் இவங்களுக்கும். இவங்க ஒரு ஏதாவது ஒரு தவறாக சொல்லுவாங்க, அது எல்லாருக்கும் இப்போ நல்லதாக படும். எப்பவுமே இதுதான் முக்கியமான விஷயம். இவங்க சொல்கிறது கெட்டதாக இருந்தால் கூட நல்லதாக தான் படும்.
படும்.
அப்படிப்பட்டவங்க விசாகத்தில் பிறந்தவங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா விசாகத்தில் பெண்கள் தான் டாப்பாக இருப்பாங்க.
சிறந்தவர்களா இருப்பாங்க. ம்
அதனால் ஆண்களோட பெண்கள் நல்லா இருப்பாங்க. இவங்களும் வந்து கணக்கு வழக்கு படிப்பு நிறைய கல்வியில் படிப்பாங்க. இது இல்லாமல் பாஷைகள் நிறைய தெரிஞ்சு வைப்பாங்க.
ஓ.
பல விதமான பாஷைகள், எப்படி யார்கிட்ட எப்படி பேசணும் அதெல்லாமே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க.
மொழி.
இது இல்லாமல் காரியக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு காரியத்தை சாதிச்சுக்குவாங்க, உஷாராக அந்த காரியத்தை சாதிச்சுக்குவாங்க. அப்படிப்பட்டவங்களும் இந்த விசாகத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. இதனால் முருகப்பெருமானை வணங்கி வரலாம். அது இல்லாமல் வந்து அந்த ஆறுபடை வீடுக்கும் போயிட்டு வரலாம். ஏன்னா முருகன்ற போது ஆறு படைக்கும் சொந்தமாக இருக்கார்.
ம்ஹும்.
அதனால் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் சொல்லப்பட்டிருக்கு.
குமரன்
அதனால் விசாகத்தில் பிறந்தவங்களுக்கு முருகனை கண்டிப்பாக கிடைக்கும். இவங்க வந்து வேல் வைத்து வழிபாடு பண்ணலாம். வீட்டில் பயபக்தியாக இருந்தால் வழிபாடு பண்ணலாம், இல்லைன்னா கோயிலில் பண்ணலாம். மயிலுக்கு இவர்கள் உணவு கொடுக்க வேண்டும்.
ம்ஹும்.
அந்த வேலும் மயிலையும் இவங்க வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
அதனால் விசாகத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாமே சிறப்பு இருக்கும், எல்லாமே இவங்களுக்கு தேடி வரும்.
ம்.
தாமதமாக வரும், இருந்தாலும் தேடி வந்து கண்டிப்பாக முடிவு சுகமாக தான் இருக்கும்.
தேடி. அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய தனித்துவமான குணாதிசயம் என்னென்ன?
கண்டிப்பாக அனுஷத்தில் பிறந்தவங்க மகாலட்சுமி அம்சம் பிறந்தவர்கள்.
ம்.
மகாலட்சுமி பிறந்த நட்சத்திரம் அனுஷம்.
அனுஷம்.
அப்போது மனுஷத்தில் பிறந்திருக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு சந்தேக குணமும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து எப்படி சாதிச்சுக்கணும், ஒருத்தர்கிட்ட சந்தேகப்பட்டாங்களோ அவங்ககிட்ட இருந்து எப்படி சாதிச்சுக்கணும்னு அப்படின்னு குணமும் இருக்கும்.
ம்.
இப்படிப்பட்ட குணங்கள் உள்ளவங்க தான் அனுஷத்தில் இருப்பாங்க. இவங்களை வச்சு யார் வேணாலும் முன்னுக்கு வச்சு கொண்டு வந்துடலாம். இவங்க மூலிமா நம்ம அதை பயன்படுத்திக்கலாம், அவர் அவங்கள பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்திக்கலாம். ம்.
இது மாதிரி பண்ணலாம். இது இல்லாமல் அனுஷத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து கல்விகளில் திறமைசாலியாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்கிறது, முன்னமே சொன்னேன் இல்லையா, படிக்காத மேதை மாதிரி அவங்க கூட இந்த அனுஷத்தில் குணங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு.
ஆ.
இவங்களுக்கும் மறுபிறவி கிடையாது.
ஓ,
அதனால் சனி நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரம் பிறந்தாலும் அவங்க மறுபிறவி கிடையாது.
கிடையாது.
அனுஷத்தில் பிறந்தவங்களும் மறுபிறவி கிடையாது. என்னுடைய குருநாதரான மகாபெரிவா, காஞ்சிபுரம் மகாபெரிவா, அவரும் அனுஷத்தில் பிறந்தவர் தான்.
ம். அனுஷம். ம்.
அவர் வந்து எல்லாருக்கும் சொல்லிட்டு போயிருக்காரு, எம்மதமும் சம்மதமும் சொல்லியிருக்காரு, எல்லாருமே சொல்லியிருக்காரு.
ம்.
அவருடைய சொன்ன வாக்கு கேட்ப தான் நான் நடந்துட்டு வரேன்.
ம்.
அதனால் அதை இந்த பதிவில் சொல்லிக்கிறது ரொம்ப பெருமைப்படுறேன்.
நிச்சயம்.
ஏன்னா அனுஷத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாமே தேடி வரும். அவங்களுக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா.
எங்கள் மகாபெரிவா கூட அனுஷத்தின் அனுகிரகம் இப்படி தான் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அதனால் அனுஷம் வந்து அவ்வளோ பரிபூர்ணமான நட்சத்திரமாக சொல்லப்பட்டிருக்கு, உயர்ந்த நட்சத்திரமாக சொல்லு, புனிதமான நட்சத்திரமாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
நட்சத்திரம்.
ஏன்னா மகாலட்சுமி அம்சன்ற போது அவங்க கரெக்டாக தான் இருப்பாங்க எல்லா வகையிலும். இருந்தாலும் அவங்க இருக்கக்கூடிய விருச்சிக ராசி இருக்கக்கூடிய குணங்கள் சில நேரத்தில் வந்து போகும்.
ம்.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பிடிவாதம், ஒரு மாதிரி அடுத்தவங்களை வந்து டார்கெட் பண்ணுறது, கொஞ்சம் அவங்கள ஓவர்டேக் பண்ணணும், அவங்கள வந்து எதாவது அவங்க அப்படி வராங்களேன்னு நினைக்கிறது, இதெல்லாமே இருக்கும்.
ம்.
இது வந்து எல்லாருக்கும் பொதுவான விஷயம் தான் சொல்லியிருக்கேன்.
ம்.
அதிலே ஜாதகப்படி நல்ல குணமுள்ளவங்க பிறந்தவங்க ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு வராது.
வராது. ஓ,
அது மாதிரி இந்த அனுஷத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்னு சொல்லியிருக்கேன்.
சிறப்பு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய தனித்துவமான குணாதிசயங்களை பத்தி சொல்லுங்க ஐயா.
கேட்டை கோட்டை கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போது கோட்டை கட்டும்னா அவங்க பிளான் போடுறதுல இப்போ ஒரு பில்டர்னா பில்டர் பிளான் இருந்தால் தான் வீடு கட்ட முடியும். அது பண்ண தான் அந்த எப்படி எப்படி வேணாலும் வீடு கட்டலான்றதுலாம் கிடையாது. இப்போ வந்து இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் வாஸ்து பார்த்து தான் வீடு கட்டுறாங்க.
ம்.
அப்போ பிளானிங் இருக்கணும். அந்த மாதிரி பிளானிங்கில் வந்து இவங்க சிறந்து விடுவாங்க கேட்டை நட்சத்திரத்தில். கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்து இந்திரன் தான் அதிதேவதை சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
இந்திரன் வந்து சுகபோக பாக்கியம் எல்லாத்தையுமே அனுபவிப்பாங்க. இவங்களுக்கு எல்லாமே அங்கே இந்த இடத்துக்கு போயிடணும், இங்கே சாப்பிடணும், இங்கே சுற்றணும், கண்டிப்பாக நினச்சாலும் முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் குணமுள்ளவங்களாக இருப்பாங்க கேட்டையில் பார்த்தவங்க.
ம்.
இது இல்லாமல் கேட்டைக்கு வந்து பெருமாளுடைய அனுகிரகம் உண்டு. இந்திரனுடைய அம்சமாக இருக்கனால பெருமாளுடைய அனுபவம் உண்டு. புதனுடைய நட்சத்திரமாக சொல்லப்படுது.
ம்.
அதனால் இவங்களும் வந்து கல்விகளை சிறந்து விழுவாங்க, படிப்பில் ஆற்றமாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து படிப்பு விட்டால் கூட திருப்பி அதை பூர்த்தி பண்ணுவாங்க.
ஓ.
அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான குணமும் இருக்குது இவங்களுக்கு.
ம்.
அதனால் கேட்டையில் வந்து அவங்க இருக்கிறவங்களோட தாராளமாக பழகலாம். இது வந்து ஒரு வசிய நட்சத்திரம் கூட சொல்லப்படுது.
ஓ.
அதனால் எல்லோருக்குமே அட்ஜஸ்ட் பண்ண போவாங்க இல்லையா. புதன் வந்து ஒரு அட்ஜஸ்டபிள் பிளானட் அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
அட்ஜஸ்ட் பண்ண ஒத்து போகக்கூடிய கிரகம் என்னன்னா புதன் தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு.
ம். புதன்.
அந்த புதன் நட்சத்திரத்தில் பிறந்த இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க எல்லாரும் ஒத்து போவாங்க. சமயம் வரும்போது சாட்சி காட்டுவாங்க.
ம்.
அதனால் எப்போ இவங்க நல்லா வருவாங்க, எப்போ இதுவாக வராங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆச்சரியப்படக்கூடிய வகையில் அமையக்கூடியதான் இந்த கேட்டை நட்சத்திரம்.
சிறப்பு. ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்குரிய சிறப்பான குணாதிசயம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரம். ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்னு கேள்விப்பட்டிருக்கோம். இது உண்மைங்களா? இவங்களுடைய குணாதிசயம் பத்தி சொல்லுங்களேன்.
அந்த பழமொழியை தவறாக புரிஞ்சுட்டு இருக்காங்க.
ஆஹா.
ஆண் மூலம் என்றால் ஆணி மூலம்.
ம்.
இப்போ ஆணி மாதம் நடந்துட்டு இருக்குல்லையா, அந்த ஆணி மூலம் தான் ஆண் மூலம்னு சொல்லப்பட்டது.
ம்.
அதை மருவி ஆண் மூலம் ஆகிடுச்சு.
ம்.
இருந்தாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் சொல்கிறத வச்சு எடுத்துட்டா கூட மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி உத்தர நட்சத்திரம்னு அதே மாதிரி தான் உழைப்பில் உயர்ந்தவங்க. உழைப்பாங்க, தன்னுடைய குடும்பத்தை பார்ப்பாங்க. தன்னுடைய குடும்பத்தை பார்க்காம தன்னுடைய நாட்டையோ ஒரு அப்படி தான் பார்ப்பாங்க. ஒரு சமூக சேவையில் அக்கறை மிகுந்தவங்களா இருப்பாங்க.
ம்.
ஊருக்கு உழைப்பாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் என்ன ஒரு வீட்டை பார்க்காம ஊரில் சுற்றி ஊருக்கு தான் பார்க்குறாரு அப்படின்வாங்க.
ம்.
அப்படிப்பட்டவங்கள தான் மூல நட்சத்திரமாக இருப்பாங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் வந்து பிறந்தா பெண்கள் தான் அந்த குடும்பத்தை நடத்தக்கூடியவங்களா இருப்பாங்க என்னுடைய அனுபவம் ஆராய்ச்சியில். அதனால மூலம் வந்து ஒரு இன்னசென்ட் சொல்லுவாங்க, வெகுளித்தனமான ஒரு குணம் உள்ளவங்க தான் மூல நட்சத்திரக்காரங்க.
ஓ.
இது இல்லாமல் மூல நட்சத்திரத்தில் தான் ஆஞ்சநேயர் பிறந்திருக்காரு. அந்த ஆஞ்சநேயர் பிறந்தனால இவங்களுக்குள்ள குணம், இவங்களுக்குள்ள திறமை இவங்களுக்கே தெரியாது, யாராவது சொன்னால் தான் தெரியும்.
ம். ம்.
அதுலேருந்து வெளிப்பட்டு நல்லா பெரிய ஆளாக வந்துடுவாங்க. இவங்களுக்கும் வந்து இந்த உணவுத்துறை சம்மந்தப்பட்டது எல்லாமே நல்லா வருவாங்க. அது இல்லாமல் ஆன்மீக சேவை பண்ணுறது, ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைகிறது, ஆன்மீகம் சார்ந்த, மதம் சார்ந்த, மொழி சார்ந்த, இனம் சார்ந்த, அந்த ஆன்மீகம் சார்ந்த இதெல்லாமே அவங்களுக்கு கைவந்த கலையாக இருக்கும்.
ம்ஹும்.
அதனால் எல்லாத்தையும் சாதிச்சு காட்டுவாங்க. இப்படிப்பட்டவங்களாக இருக்காங்க. இவங்களுக்கு வந்து சிறப்பான குணம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா எல்லாருக்குமே வந்து இவங்க ஆதரவாக இருப்பாங்க. இப்போ இவங்களை கூட வச்சுட்டாக்கா பக்கத்தில் அவங்க வந்து சக்ஸஸ் ஆகிடுவாங்க.
ம்.
இப்போ ஒரு பெரிய ஒரு விஐபி இருக்காருன்னா அவங்க கூட ஒரு பிஏ இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து எல்லாத்தையும் விஷயம் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. அவங்க நம்பர் டூவில் தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க இன்னுமே அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் இவங்க நம்பர் ஒன்று இருக்கவங்களுக்கு இவங்களால நல்ல பலன் கிடைக்கும். அதனால் மூணு நட்சத்திரக்காரங்க எப்பயுமே நம்ம கூட வச்சுக்கிட்டா நம்ம உயர்ந்து வந்துடுவோம்.
கூட வச்சு.
இதுதான் உண்மையான விஷயம்.
சிறப்புங்க. இப்ப நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம்.
ஆமாம்,
பூராடம் போராடும் இப்படி பழமொழியோடு வந்து பிணைத்து பிணைத்து சொல்லி வச்சிருக்காங்க ஐயா.
கண்டிப்பாக.
இவங்களுடைய தனித்துவமான குணாதிசயம் என்னங்க?
பூராடம் போராடும்னு சொல்லுவாங்க. சில பேர் பூராடம் நூலாடாதுன்னு சொல்லுவாங்க.
ஓ, நூலாடல்.
நூல் ஆடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது பயந்துருவாங்க. ஐயோ நூலாடுதுன்னா நம்மளுக்கு மாங்கல்யம் நிலைக்காதோ அப்படி மா அப்படியெல்லாம் நிறைய பேருக்கு இன்னமும் அப்படி தான் இருக்குது. என்கிட்ட சந்தேகம் வந்து கேட்பாங்க பெண்கள்.
ம்ஹும்.
அதெல்லாம் கிடையாது, கெட்டியாக இருக்குன்றது தான் அந்த கணக்கு.
ம். ம்.
அதனால தான் அதனால் பூரா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டு, தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க. பூராடம் போராடம்னு சொல்கிறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, பூராடம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம்.
ம்.
அதனால் வந்து இது வந்து இருக்கக்கூடிய ராசி வந்து தனுசு ராசியில் இருக்குது.
ம்.
தனுசு ராசின்ற போது வில் அம்பு சொல்லப்படுகிறது.
ம்.
அப்போ வந்து அந்த வில் அம்பு எதுக்கு? ஒரு போருக்கு தான் தேவையானதாக இருக்கும்.
ஆமா, இலக்கை அடைய.
அப்போ ஒரு இலக்கை அடையிறதுக்கு தான் அவங்க போராடுவாங்க.
ம்.
புரிஞ்சுட்டீங்களா? இப்போ அப்போ நல்ல விஷயத்துக்காக தான் அவங்க போராடுவாங்க.
ஆமா. ஓ.
அதனால் அந்த போராட்டத்தில் பிறந்தவங்க ஒரு இலக்கை கண்டிப்பாக அடைஞ்சு அடைஞ்சு தீருவாங்க. தலைமை தாங்கும் பதவிங்களுக்கு வந்து சேரும். எல்லாரோடையும் கவரப்படுவார்கள். கவர்ச்சி அம்சம் பூராடம் இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரம்னு சொல்லும்போது பரணி, பூரம், பூராடம். அதில் பூராடம் வந்து நட்சத்திரம் சுக்கிரனுக்குரியா இருக்கனால மற்றவர்களால் கவரப்படுவார்கள். அது இல்லாமல் வந்து இவங்க எல்லாருமே சுகபோக வாழ்க்கையாக கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. எல்லாத்தையுமே அனுபவிச்சிடணும் அப்படின்ற நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம்.
இதனால் பூராடம் வந்து நல்ல நட்சத்திரமாக சொல்லப்பட்டிருக்கு. இவருக்கு வந்து வருணன்றது தான் அதி தேவதை.
ம்.
வருணன்ற போது மழை பொழியக்கூடியவர் அஷ்டதிக்பாலர்.
மழை.
அதனால் இவங்ககிட்ட போனால் எல்லாருக்குமே அவர் மழை பொழியிற மாதிரி அருள் பொழிவாங்க, இவங்களை ஆதரவு கொடுப்பாங்க, உதவி பண்ணுவாங்க, எல்லாருமே காப்பாற்றுவாங்க.
ம்.
அப்படிப்பட்டவங்கள தான் இந்த பூராடத்தில் இருக்கவங்க. அதனால் வந்து சுக்கிரனுடைய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மா தான்.
ம்.
அவரை வந்து வணங்கி வந்தாங்கன்னா இவங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும். இவங்களுக்கு எல்லா நலம் பெற்று வாழ்வாங்க. அது இல்லாமல் பூராடத்தில் வந்து பிறந்தவங்களுக்கு வந்து என்றைக்குமே வந்து ஒரு உணவு அத்தியாவசியமான தேவைகள் கண்டிப்பாக அவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும்.
ம். இரு. ஓ.
எப்போ மழை வந்து மழைன்றது அருள் தான் சொல்லுவோம், கிரேஸ் சொல்லுவோம்.
ம்.
அந்த மாதிரி எல்லா வசதி வாய்ப்பு பெருசாக இல்லைன்னா கூட ஓரளவுக்கு உண்டான வாழ்க்கை அவங்களுக்கு கண்டிப்பாக இருந்துட்டு தான் இருக்கும்.
ம்.
அவங்க யார்கிட்ட போய் கையேந்த மாட்டாங்க. இதுதான் உண்மையான விஷயம்.
ஓ!
அதனால் பூராட நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு நல்ல விஷயமாக தான் நடக்க போகுதுன்றது இந்த பதிவில் நான் சொல்றேன்.
சிறப்பு.
அந்த நிலத்தை வச்சு உழுது பயிரிட்டு அவங்க சாதிச்சு வந்துடுவாங்க. யாரையும் போய் கையேந்த பண்ண அவசியம் இல்லை. அவிட்டம் நட்சத்திரத்து பெண் தவிட்டை தொட்டாலும் பொண்ணாகும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச தெரியாது.
பண்ணாங்க. தெரியாது.
அதனால் அதில் விஷயத்தில் மாட்டிப்பாங்க.
ஒவ்வொன்றையுமே கேட்கும்பொழுது நம்மளுடைய நண்பர்களோட அதை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது நிறைய பேருக்கு ஆமா கரெக்ட் அப்படின்னு இந்நேரம் நமக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க.
இது இல்லாமல் இவங்க கையில் பணம் வாங்கினால் பெருகும். இவங்க யார் கூட பழகுனாலும் அவங்க இவங்ககிட்ட வந்து இவங்கள்ட்ட வந்துடும்.
அவங்க மூலமா இவங்களுக்கு வந்துரும்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா,